அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை வல்லவர் ரஹ்மான் அல்லாஹு தாலாவுடைய வார்த்தை என்றும், கலாச்சாரங்களில் மிகச்சிறந்த கலாச்சாரம் எம் உயிரிலும் மேலான நபிகள் என்றும், மனித சிந்தனையினால் மார்க்கத்தின் பெயரால் புனிதமான இந்த தீனுல் இஸ்லாத்தில் எவையெல்லாம் புதுமைகளாக புகுத்தப்பட்டதோ நுழைக்கப்பட்டதோ அவை அனைத்தும் நூதனம், நூதன அனுஷ்டானங்கள் அனைத்தும் வழிகேடு, வழிகேடுகள் அனைத்தும் நம்மை நரகத்துக்கிட்டுச் செல்லும் என்ற நற்செய்தியை ஞாபகமூட்டியவனாக இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய காலத்திலே நம்முடைய குழந்தைகளை குர்ஆனோடு தொடர்பு படுத்தி தொடர்பு உள்ளவர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கிலும், நம்முடைய குழந்தைகள் அவர்கள் வழிதவறிவிடக்கூடாது, மார்க்கப்பற்றுள்ளவர்களாக குர்ஆனையும் ஹதீஸுகளையும் படித்தவர்களாக தாயுடைய தகப்பனுடைய தியாக தியாகத்தை தக்க வைக்கக்கூடியவர்களாக, அதற்கு ஒரு கைமாறாக நல்ல பிரஜைகளை நல்ல பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கிலே ரமலானுடைய அந்த மாதத்தில் கிராஅத் போட்டி எம்டிஎம் மீடியாவினால் நடாத்தப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அதிலே அந்த கிராத் போட்டியில் உங்களுடைய மாணவ செல்வங்கள், உங்களுடைய குழந்தைகள் ஒவ்வொன்றாக ஒவ்வொருத்தராக அவர்களுடைய வீடியோக்களை அனுப்பி சூறாக்களை ஓதி அனுப்பி வைத்திருந்தார்கள். ஒவ்வொன்றாக கேட்கின்ற பொழுது ஒவ்வொன்றாக செவிமடுத்து அவர்களுக்கு அவர்களுடைய அந்த ஆர்வத்துக்கு ஏற்ப தகமைக்கு ஏற்ப புள்ளிகள் வழங்கப்பட்டது. ஆனால் அதை சரிபார்க்கின்ற பொழுது ஆச்சரியப்பட்ட ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறேன். சின்னஞ்சிறார்கள் குர்ஆனோடு ரொம்ப தொடர்பு உள்ளவர்களாக இருந்தார்கள். நம்முடைய பிள்ளைகள் மனநமிட்டிருந்தார்கள். அதிகமான குழந்தைகள், அதிகமான பிள்ளைகள் அவருடைய உச்சரிப்புகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருந்தது. புள்ளிகள் வழங்குகின்ற பொழுது எங்களுக்கே ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது. இவருக்கு இத்தனை போடணும், அவருக்கு அத்தனை போடணுமா என்றெல்லாம் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அனைத்து பிள்ளைகளும் அனைத்து மாணவ செல்வங்களும் சிறந்த முறையிலே பங்கேற்றிருந்தார்கள். ஓரிரு புள்ளியினால் சில பொழுது சில பிள்ளைகள் கூட குறைய வந்திருக்கலாம். பெரிய அளவுக்கு பெரிய எந்த வித்தியாசமும் இல்லை. உங்களுடைய பிள்ளையை நீங்கள் அதாவது மதிப்பிடுகின்ற பொழுது குறைத்து மதிப்பிடாதீர்கள். எந்த பிள்ளைகளும் இந்த ரமலானுடைய காலத்தில் வீடியோ அனுப்பினார்களோ எந்த பிள்ளைகளும் சளைத்தவர்கள் கிடையாது. திறமைசாலிகள், ரொம்ப திறமைசாலிகள். வீடியோக்கு முன்னால் நின்று ஒரு கிராத்தை ஓதி அனுப்புவதற்கு தனித்துவமான ஒரு தைரியம் வேண்டும். நாமெல்லாம் சின்ன வயதுல ஒரு குர்ஆனை ஓதுகின்ற பொழுது துவாவை ஓதுவதற்கு வெட்கப்பட்டு இருந்தோம். ஆனால் இது வெட்கப்படக்கூடிய விடயம் அல்ல, இது மார்க்கம் என்று உணர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் எடுத்து உங்களுடைய சிறார்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அப்படி இதே ஆர்வம் தொடராக இருக்க வேண்டும் என்றும் ஆசை வைக்கிறோம் சகோதரர்களே, தாய்மார்களே. எதிர்வரக்கூடிய காலங்களிலும் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் எம்டிஎம் மீடியாவினால் நடாத்தப்பட இருக்கிறது. அந்த நிகழ்ச்சிகளிலே உங்களுடைய பிள்ளைகள் இன்னும் மும்முரமாக முயற்சிகள் செய்து பங்கு பெற்ற வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறோம். இந்த நிகழ்ச்சியில் நடாத்தப்பட்டதன் பிறகு இந்த மாணவ செல்வங்களுக்கு, பங்கு பெற்றிய மாணவர்களுக்கு எங்களால் முடிந்திருந்தால் நாங்கள் என்ன செய்திருக்கலாம், தபால் மூலம் சர்டிபிகேட்டை கொடுத்திருக்கலாம், போஸ்ட்ல போட்டிருக்கலாம். ஒரு பிரச்சனை சோழி பெரிய ஒரு தலைப்பாரம் குறைந்தது போல இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் என்ன எண்ணினோம் தெரியுமா? எங்களுக்கு கிடைக்காதது, எங்களுடைய ஜெனரேஷன் கால அந்த காலத்தில் இருந்த எங்களுக்கு கிடைக்காத ஒன்று என்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் இந்த குழந்தைகளுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் கிடைக்கிறோம் என்று ஆசைப்பட்டோம். உங்களுடைய குழந்தை உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் மேடை ஏறி பரிசெடுத்து சர்டிபிகேட் எடுத்து சான்றிதழோடு கீழே இறங்கி வருகின்ற பொழுது உங்களுடைய போனில் உங்களுடைய குழந்தையை போட்டோ பிடிக்கின்ற ஆசை வருமே. எங்களுடைய காலத்திலெல்லாம் அது இருக்கவில்லை தாய்மார்களே. ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுடைய உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் வந்து ஒரு சான்றிதழை வாங்கி இறங்கி செல்வது இருக்குது. அது ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் இனம் தெரியாத ஒரு சந்தோஷத்தை, ஆனந்தத்தை ஏற்படுத்தும். அந்த சந்தோஷம், மனக்குளிர்ச்சி உங்கள் அத்துணை பேருக்கும் வர வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியை நாங்கள் செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் பள்ளி வாசலில் உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த சபை சம்பந்தமாக சுருக்கமாக சொல்லணும். இறை இல்லத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நானும் நீங்களும் இந்த இடத்தில் வெறுமனே சான்றிதழை மட்டும் நம்முடைய புள்ள எடுத்துட்டு போனால் போதும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி தயார்படுத்தப்படவில்லை. அடிப்படையான நோக்கம் என்னவென்றால், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய தாய்மார்கள், தந்தை, குழந்தைகள் மார்க்கத்தில் சில விடயங்களை படிக்க வேண்டும், மார்க்க அறிவுரைகளை கேட்க வேண்டும், அதிகமாக மார்க்கத்தோடு பற்றுள்ளவர்களாக, மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக மாற்றம் பெற வேண்டும் என்பதற்காக சான்றிதழ் வழங்கும் வைபவத்தோடு இணைத்து மார்க்க சொற்பொழிவும் என்ற ஒரு தலைப்பை போட்டிருக்கிறோம். இந்த இறை இல்லத்தில் அந்த சொற்பொழிவுகளை நானும் நீங்களும் செவிதாழ்த்தி கேட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர்கள் சொல்லுகிறார்கள், யார் இறை இல்லத்திலே ஒன்று சேர்ந்து இந்த மார்க்கத்தை படிக்கிறார்களோ, குர்ஆனிய வசனங்களை படிக்கிறார்களோ, நபிகளாருடைய போதனைகளை படிக்கிறார்களோ, அவர்களை வானவர்களை அல்லாஹு தஆலா இந்த சபைக்கு இறக்கி இந்த சபையில் இருக்கக்கூடிய மக்களை சூழ்ந்து கொள்கிறார்கள் அந்த வானவர்கள் என்று நபிகளார் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யாக இருக்காது சகோதரிகளே, சகோதரிகளே, தாய்மார்களே. இந்த சபையை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வானவர்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கண்களுக்கு தெரியாவிட்டாலும் அந்த வானவர்கள் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், என்னுடைய வானவர்கள் இப்படிப்பட்ட மார்க்கம் படிக்கின்ற சபைக்கு நான் இறக்கி என்னுடைய வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள் என்று சூழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரம் இந்த நேரம். அதனை போல ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இந்த சபையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இறைவனுடைய இறை அருள் இறங்குகிறது, போர்த்திக் கொள்கிறது என்றார்கள் நபிகளார் அவர்கள். நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கின்ற ஒரு சபை இந்த சபை. சாதாரணமாக நம்முடைய குழந்தைகளுக்கு சான்றிதழ் மட்டும் வழங்குவதற்காக மட்டுமல்லாமல் மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஒன்று கூடலை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த ஒன்று கூடல் இருக்கக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்கிறது என்றார்கள் நபிகளார் அவர்கள். அதே போல மன நிம்மதி நமக்கு கிடைக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதி. ஆரம்ப காலத்தில் ஒரு காலம் இருந்தது, வீட்டில் ஒரு பிரச்சனை என்றால் வீட்டு தலைவன் நம்முடைய தந்தை வாப்பா என்ன செய்வாரு, வீட்டில் இருந்தா பிரச்சனை மன நிம்மதிக்காக பள்ளியில வந்து ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு ஓய்வெடுப்பார். மனசுக்கு ஒரு நிம்மதி. பள்ளியில வந்து உட்கார்ந்தாலே மனசுக்கு தனித்துவமான ஒரு நிம்மதி. இறைவன் சொல்லுகிறான், மார்க்கத்தை படிப்பதற்காக இறை இல்லத்திலே யாரெல்லாம் ஒன்று கூடினீர்களோ அவர்கள் மீது அல்லாஹுடைய அந்த நிம்மதி இருக்குதே, அது இறங்குகிறது என்று நபிகளார் சொல்கிறார்கள். இந்த சபையில் இருக்கக்கூடிய நம்மளை பற்றி வானத்தில் இருக்கக்கூடிய வானவர்களிடம் இறைவன் சிலாவித்து சிறப்பித்து பேசுகிறான் என்று நபிகளார் இந்த சபையை, இப்படிப்பட்ட சபைகளை சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள் என்றால் இந்த சபைக்கென்று ஒரு தனித்துவமான மகிமை மதிப்பு இருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, சான்றிதழ் மட்டும் வழங்காமல் மார்க்க சொற்பொழிவு என்று ஒன்றும் இருக்கிறது. செவிதாழ்த்து கேளுங்கள். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பிரயோஜனமான ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் சொல்லப்படும். அதில் எனக்கு எது தேவை என்று புரக்கி எடுத்து நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக மாற்றம் பெற வேண்டும். இந்த நிகழ்ச்சி எம்டிஎம் மீடியாவினால் நடாத்தப்படுகின்ற இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டில் நாடலா ரீதியிலே இந்த கிராத் போட்டி நடைபெற்றது. ஆங்காங்கே ஒவ்வொரு பிரதேசங்களிலும் கொழும்பு மாவட்டம், புத்தள மாவட்டம், அனுராதபுரம் மாவட்டம் என்றெல்லாம் தேர்வுகள் செய்து ஒவ்வொரு இடத்திலும் இந்த நிகழ்ச்சிகளை தொடராக செய்து வந்த தோரணையில் இன்றைய தினம் இந்த திகாரியில் நடக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இருக்கக்கூடிய பங்கு பெற்றிய மாணவர்களுடைய உள்ளத்தை குளிர வைக்க வேண்டும், அந்த பெற்றோர்களுடைய முகத்தில் இந்த சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என்ற இன்னும் ஒரு நோக்கமும் இந்த நிகழ்ச்சிக்கு இருக்கிறது. ஆகவே நானும் நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் மிக நுணுக்கமாக நுண்ணியமாக இருந்து செவிதாழ்த்தி இந்த நிகழ்ச்சியில முழுக்க முழுக்க கவனம் செலுத்தி இந்த நிகழ்ச்சியில் சொல்லப்படுகின்ற தகவல்களை செவிதாழ்த்தி கேட்கக்கூடிய பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும். அதனை போல இந்த நிகழ்ச்சியில் நானும் நீங்களும் செவிதாழ்த்தி கேட்டு அவருடைய நன்மைகளை பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பாளராக அஷேக் ரமீஸ் ரியாதி அவர்கள், என்னுடைய ஆசான், இந்த இடத்தில் சொல்ல வேண்டும், என்னுடைய மதரசாவில் எனக்கு கல்வி கற்றுத் தந்தவர். என்னுடைய ஆசானும் நானும் இந்த இடத்தில் இருப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய ஆசிரியர் மதரசாவுடைய காலத்தில் எனக்கு உஸ்தாதாக இருந்தவர். என்னுடைய ஆசிரியர் இந்த இடத்தில் வந்திருக்கிற மிகவும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஒரு தலைப்பு, நாம் யாரை பின்பற்ற வேண்டும்? ஃபாலோ பண்ணலாம், வாழலாம், எப்படியும் வாழலாம் என்பது இஸ்லாத்துடைய கோட்பாடு அல்ல. ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய கோட்பாடு. வியாபாரமாக இருந்தாலும் ஒரு லிமிட்டோட நீ இருக்கணும், அதை தாண்டி ஹராமான ஒரு தொழில்பாடு வந்துவிடக் கூடாது. குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் இப்படித்தான் வாழணும், அதுக்கு நீ ஃபாலோ பண்ண வேண்டிய ஒருவர் இருக்கிறார் என்று நம் நாம் பின்பற்றக்கூடிய ஒரு தூதரை பற்றி குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்லி தந்திருக்கிறானே, அப்படிப்பட்ட அதோடு இணைத்த ஒரு தகவல், நாம் யாரை பின்பற்ற வேண்டும், நம்முடைய வாழ்க்கை இறுதியாக எங்கு செல்ல இருக்கிறது, அந்த இடத்தில் நமக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டு விமோச்சனம் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் யாரை பின்பற்ற வேண்டும் என்ற தலைப்பில் எனது ஆசான் உஸ்தாத் அவர்கள் ரமீஸ் ரியாதி அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் முதல் பகுதி பயான், மார்க்க சொற்பொழிவு. இரண்டாவது உங்களுடைய குழந்தைகளுக்காக உங்களுடைய கண் முன்னாடி அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் வைபவம். இன்றைய நிகழ்ச்சியின் முதற் பகுதியாக நாம் யாரை பின்பற்ற வேண்டும் என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்துவதற்காக அஷேக் ரமீஸ் ரியாதி அவர்களை அன்பாய் மேடைக்கு அழைக்கிறோம்.